ஹலோ யுவர்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலோட நெக்ஸ்ட் வீக் ப்ரொமோ வந்திருக்கு. வாங்க ப்ரொமோவை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்களை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனந்தி பார்த்தீங்களா, எனக்கும் அன்புக்கும் நடந்தது கல்யாணமே இல்லை, என் கழுத்தில் இருக்கும் தாலி வெறும் பாரம்தான் என ஆனந்தி சொல்கிறாங்க. அடுத்து அன்பு பார்த்தீங்களா, என்னால் யார் நிம்மதியும் கெட வேண்டாம், சாப்பிடும் போதாவது நிம்மதியாக சாப்பிடுங்க என அன்பு சொல்கிறாரு. அன்பு உண்மையிலேயே ரொம்ப பாவங்க. அடுத்தது மகேஷ் பார்த்தீங்களா, கம்பெனியில் இரண்டு பேரை சூப்பர்வைசராக ப்ரமோட் பண்ண போகிறோன்ட்டு சொல்கிறாரு. இது அவங்களுக்கு சாதாரணமான ப்ரொமோஷன் இல்லை, கல்யாண ப்ரொமோஷன் என மகேஷ் சொல்கிறாரு. அடுத்து அரவிந்த் பார்த்தீங்களா, மகேஷை கொலை பண்ண முயற்சிக்கிறாரு. என் ஸ்கெட்சிலேருந்து பல முறை தப்பிச்சிட்டேன், ஆனால் இந்த முறை உன்னால் தப்பிக்கவே முடியாதுன்னு என அரவிந்த் சொல்கிறாரு. அரவிந்த் பார்த்தீங்களா, மகேஷோட காரில் ஏதோ மயக்கூசி இது பண்ணுற மாரி பண்ணுறாரு. மகேஷ் மயக்கமடைவது மாரி. மகேஷ் கார் ஓட்டும்போது பார்த்தீங்களா மயக்கமடைகிறாரு. ஆனால் அன்பு பார்த்தீங்களா கார் கண்ணாடியை உடைச்சி மகேஷை காப்பாற்றுவது போலவும் ஆனந்தி ஓடி வருவது போலவும் ப்ரொமோ முடிச்சிருக்கிறாங்க. இந்த வீக் எபிசோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். டைரக்டர் இந்த வீக் எபிசோடை ரொம்ப சூப்பராக கொண்டு போனால் சீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends.